தரங்கம்பாடி அருகே ஹரிஹரன் கூடல் கிராமத்தில் உடைந்து விழும் நிலையில் உள்ள மின்மாற்றி மின்கம்பத்தை சரி செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஹரிஹரன் கூடல் கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிக்கு எதிரே குடியிருப்புகள் மத்தியில் மின்மாற்றி ஒன்று அமைந்துள்ளது. அந்த மின்மாற்றியில் உள்ள இரண்டு மின் கம்பங்களும் மிகவும் சிதலமடைந்து காணப்படுகிறது. மின் கம்பங்களில் உள்ள கான்கிரீட்டுகள் பெயர்ந்து விழுந்து உள்ளே உள்ள கம்பிகள் செல்லரித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக மின்மாற்றி எப்போது வேண்டுமானாலும் உடைந்து விழும் நிலையில் உள்ளதால் இழப்புகள் ஏற்படும் முன் உடனடியாக அந்த மின்மாற்றி மின்கம்பங்களை சரி செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கையை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.